என்னப்பனல்லவா தாயுமல்லவா பொன்னப்பனல்லவா என்னப்பனல்லவா தாயுமல்லவா பொன்னப்பனல்லவா பொன்னப்பனல்லவா என்னப்பனல்லவா தாயுமல்லவா பொன்னப்பனல்லவா பொன்னப்பனல்லவா என்னப்பனல்லவா தாயுமல்லவா பொன்னப்பனல்லவா பொன்னப்பனல்லவா என்னப்பனல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பனல்லவா பொன்னப்பனல்லவா என்னப்பனல்லவா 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 என் தாயும் அல்லவா பொன்னப்பனல்லவா பொன் அம்பலத்தவா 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 அரகர அரகர மகாதேவா அரகர அரகர மகாதேவா பார்வதி ரமண சதாசிவா பார்வதி ரமண சதாசிவா பார்வதி ரமண சதாசிவா பார்வதி ரமண சதாசிவா. சிவ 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 சதாசிவா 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 சம்போ சங்கர மகாதேவா சம்போ சங்கர மகாதேவா சம்போ சங்கர மகாதேவா சம்போ சங்கர மகாதேவா சிவ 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 சதா சிவா சிவ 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 சதா சிவா சம்போ சங்கர மகாதேவா சம்போ சங்கர மகாதேவா சம்போ சங்கர
எனக்கு எவனுமே கற்றுக் கொடுத்ததில்லை எதையுமே. அந்த கர்வம் எனக்கு உண்டு. இருமாப்புன்ற வார்த்தை திருவாசகத்துல 3 இடத்துல வருது. எனக்கு குருன்னு எவனும் சொல்ல முடியாது. இதை கற்றுக் கொடுத்தேன். ஆனா எனக்கு தெரியாத துறையே கிடையாது, எல்லாம் தெரியும். இந்த வயசுல இவருக்கு பொட்டி கற்றுக் கொடுத்து வாசிக்கிறாரு. உங்களுக்கெல்லாம் பாட்டை கற்றுக் கொடுத்து பாடுறேன். எல்லா யாரா இருந்தாலும் எந்த பாட்டுக்கு வேணாலும் அர்த்தம் கேட்டால் அதை அப்படியே சொல்லிடுவேன். எனக்கு சும்மா வளர்த்து தெரியாது, எளிமையா சொல்லிக் கொடுங்க. சித்தாந்தம், வேதாந்தம், போதாந்தம், நாதாந்தம், இப்படி 6 அந்தம் இருக்குது இல்ல, 6 அந்தமா ஆண்டவன் கொடுத்தான் எனக்கு. அங்க இருக்குது இல்ல, கணாபத்திய கௌமார சாக்த சௌரவம், அந்த 6 அங்கத்தை எனக்கு கொடுத்தான். சாஸ்திரம் இருக்குதுல்ல, 6 சாஸ்திரம், சிற்ப சாஸ்திரம், அஸ்த சாஸ்திரம், வான சாஸ்திரம், அந்த 6 சாஸ்திரத்தை கொடுத்தான். இதிகாசத்தை கொடுத்தான், 18 புராணங்களை கொடுத்தான், தேவார திருமுறைகளை மொத்தத்தையும் பாடுறதுக்கான வாய்ப்பை கொடுத்தான். அதுல இந்த திருவாசகம் மட்டும் தீப்பிழம்பா போயிடுச்சு. ஏன்னா எதுலையுமே சொல்லாத வார்த்தை இந்த திருவாசகத்துல சொல்லுது. நாமளும் சிவமா மாறலான்ற வார்த்தையை சொல்லுது. நாம துவைதமா இருந்தோம், சாமி தனி நாம தனி. இப்ப அத்வைதமா மாறிட்டோம். சுவாமியை நாமளும் ஒன்னாகிற வாய்ப்பு உண்டு. இந்திரிய பயமயங்கி இறப்பதற்கு காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அரு நரகில் விழ இருந்த என்னை என் சிந்தை தன்னை தெளிவித்து சிவமாக்கி என்னை ஆண்டார். நான் சிவமாயிட்டேன்.
முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயன்று கொண்டிருந்த முன்ன எனக்கும் ஒரு பக்தி நெறி அறிவித்தான். படவினையெல்லாம் பாரும் பண்ணான். என் சித்தமலம் அறிவித்து என்னை சிவமாக்கி என்னை ஆண்ட அத்தன். இது யார் தர முடியும்? நாம சிவமாகணும். அவமாய தேவர் அவகதியில் அழுந்தாதே. அங்க சாமி இருக்கு, இங்க சாமி இருக்குன்னு கண்ட சாமி ஆண்ட போவாது. ஒரு சாமி நம்ம சாமி. சிவ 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 மகாதேவா.
சிவ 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 மகாதேவா.
சிவ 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 சதா சிவா.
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 சம்போ சங்கர மகாதேவா.
சம்போ சங்கர மகாதேவா.
எப்பவுமே இந்த சிவ சிவன்ற வார்த்தையை விடாதீங்க, யாருக்கும் கிடைக்காது. அப்பெல்லாம் தெரியாத கால் பட்டுடுச்சுனாலே சிவசிவா அப்படின்னு அப்பவே அந்த பாவம் போயிடுச்சு. கால் பட்ட பாவம் போயிடுச்சு. சிவ சிவ என்கிற தீவினையாளர். அயோக்கிய பசங்க வாயில சிவ சிவன்ற வார்த்தை வர முடியாது. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா காலில் வச்சுட்டு கூட சாரி ஜாக்கெட்டு பிளவுஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. வேற சிவ சிவான்னு சொல்ல தெரியாது. அதை சொல்றதுக்குன்னு ஒரு யோகிதை வேணும். சிவ சிவா 7 7 ஜென்மம் புண்ணியம் பண்ணியிருந்தாதான் சிவன்ற நாமகரணம் வரும். இன்னைக்கு ஆருத்ரால பௌர்ணமியில நடராஜ பெருமான் நம்மளுக்கு சதா சிவன். அவரே எனக்கு குரு. விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா?
குருநாதர் திருவடியில் நிழல் கிடைக்குமா?
குருநாதர் திருவடியில் நிழல் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா?
குருநாதர் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதர் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால்.
கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால்.
கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால்.
ஓடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு அருள் இருந்தால்.
உனக்கொன்றே உனக்காக என்னையாக்குவேன்.
உனக்குள்ளே உனக்காக என்னையாக்குவேன்.
உனக்கொன்றே உனக்காக என்னையாக்குவேன்.
உனக்குள்ளே உனக்காக என்னையாக்குவேன்.
நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் உன் அடியில் வைத்து.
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 வடகில் எனக்கிடம்.